பிரஷ் பண்ணும்போது நம்ம பல்லு ஈறுகள் இருக்கும் இல்லையா, அதுக்கு நடுவுல வந்து ப்ளீட் ஆகும். நம்ம துப்பும் போது பாத்தீங்கன்னா ரெட்டா வந்து ரத்தம் போற மாதிரி இருக்கும். இதுக்கு ரீசன் என்னன்னா ஜிஞ்சிவைட்டிஸ்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்கும். அந்த கண்டிஷன்ல இந்த மாதிரி ஆகும். அதே போல பாத்தீங்கன்னா நம்மளோட வாயில வந்து நிறைய கெட்ட பாக்டீரியாஸ் இருக்கு அப்படின்னாலும் இந்த மாதிரி ஆகிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கும். அவங்களோட பற்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சொத்தப்பல் அதிகமா வரும், பல் கூச்சம் அதிகமா இருக்கும். வாயில இருக்க கெட்ட பாக்டீரியாஸ் போகணும். அதே போல யாருக்கெல்லாம் வாயில வந்து அல்சர் வருதோ அவங்களுக்கு சூப்பரான டிப்ஸுங்க. நீங்க யூஸ் பண்ணிட்டு ஒரு த்ரீ டேஸ்லயே பியூட்டிஃபுல்லான ஒரு ரிசல்ட் வந்து பார்க்கலாம். ரொம்ப நாள் பட அல்சர் இருக்கு அப்படின்றவங்களுக்கு நல்ல நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒன்னும் இல்ல, ஆயுர்வேதிக் மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு அரிமேதாதி தைலம்னு சொல்லிட்டு ஒரு தைலம் இருக்கும். அதை வந்து காலையில எந்திரிச்சு நல்லா கொப்பளிச்சு துப்பிடுங்க. ஒரு மூணு வாட்டி இதை வந்து ரிப்பீட் பண்ணுங்க. மார்னிங் ஈவினிங் வந்து அல்சர் இருக்கவங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. பிராக்டிஸ் பண்ணிட்டு த்ரீ டேஸ்லயே உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் கமெண்ட்ஸ்ல போடுங்க. உங்களோட ப்ளீடிங்கும் ஸ்டாப் ஆயிடும்.